உலகம் முழுவதும் வாழக்கூடிய SrikuberuntV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி, ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மார்ச் மாதத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது. ரொம்ப குரூஷியலாக, ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள். போன மாதம் பிப்ரவரி மாதம்லாம் நற்பலன்கள், சுப பலன்கள் ஏற்பட்டது, நல்லாவே இருந்திருக்கும், நல்ல மகிழ்ச்சியாக போயிருக்கும். ஆனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் அன்பு நேயர்களே, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார். அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதோடு மட்டுமல்லது, ராகுவுக்கு 2 12 அந்த சனியும் செவ்வாயும் உட்கார்றாங்க. ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளோ சிறப்பு இல்லை. அதோடு மட்டுமல்ல, பகை கிரகங்களான சனி சுக்கிரன், அங்கேயும் சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பகை கிரகங்களான, நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது. மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார். அப்போது இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லா வகையிலும் மார்ச் மாதத்தில் நம்மளுடைய அன்பர்கள், அது இங்கே எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு முக்கியமாக அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போகிறது, எந்த பக்கம் முடிவெடுக்கிறது, எந்த பக்கம் நாம் சாஞ்சு பேசுகிறது, எந்த பக்கம் சப்போர்ட்டாக நாம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த சனி செவ்வாய் ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை, அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும், எல்லாருக்குமே இது பொருந்தும். பொதுவாக இந்த உலக அளவில் நம்ம பாரத தேசம், நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம். அப்போ இது ஒரு கலகத்திற்கான காலமாக, மாதமாக இது அமைந்துள்ளது. கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. அவர் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது.
இதுவரை நாம் சந்தித்திராத, இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாதத்தில் ஒன்று சேருது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஃபேமிலி சப்ஜெக்டில் கணவன் மனைவி சப்ஜெக்ட், ஏன்னா வந்து சூரியன் அங்கே ராகு, சூரியன் ராகு, அதே போல் இங்கே செவ்வாய் சுக்கிரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க? சனியுடைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்போ ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள், சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தில் நல்ல பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதானும் டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க, சப்போர்ட்டிவான பேக் ஒர்க், பேக் அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, அங்கே பாருங்கள், சூரியன் ராகு இணைவு, அரசியல் கழகம் உண்டு, குடும்ப கழகம் உண்டு. அதே போல் தேவையில்லாத சிறைவாசங்கள், தேவையில்லை அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரையிலும் அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரெஸ்ட் வரல, ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்கே ஏற்படுகிறது. அப்போ செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்தில். செவ்வாயும் சனியும் கன்னியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும். கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும். அப்போ என்ன ஆகுங்க, நம்மளோட ட்ரை பிளேஸ், அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹிண்ட்ஸு, நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் மேஷத்தில் குரு, மேஷத்திலே குரு பகவான், அதோடு விட்டோம்னாக்க நேர கன்னியிலே கேது, கும்பத்திலே சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான், மீன ராசியிலே ராகு சூரியன் புதன். இந்த நாலே நாலு இடங்களில் மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு. இதில் 2 வீடுகளில் 3 கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய 2 பாவங்களிலும் 3 கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது.
இது வரலாம் நேற்று அடிச்சுக்கிட்ட பகை, அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்றைக்கி ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக, நல்ல விதமாக தர்மத்துக்காக இல்லை, சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஸோ வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் எப்படி செய்யப்போகுது, முக்கியமாக நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். வாருங்கள்.
அப்போது கும்பராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஏற்கனவே ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜென்ம சனியில் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, சனி சுக்கிரன் சேர்க்கை, இதெல்லாம் ரொம்ப குரூஷியலான பீரியட். இப்போ பிரயாணங்கள் அதிகரிக்கலாம், வெளிநாட்டு யோகங்கள் அமையலாம், வெளிநாடு செல்வதற்கான பயணங்கள் மேற்கொள்வதற்கான அந்த மாதிரி சான்சஸ் உங்களுக்கு ஏற்படலாம். அல்லது ஆன்மீக டூர் போகிறது, ஆன்மீக சுற்றுலா போகிறது, ஆலய தரிசனம் பண்ணுவது, ஆலய பரிகாரங்கள் செய்வது, கைங்கரியம் செய்வது, கோவில் திருப்பணிகள் செய்கிறது, குலதெய்வம் சாமி கும்பிட்றது, இல்லைன்னா வீட்டிலேயே கூட இதான வழிபாடுகள் செய்வது, வீட்டில் கூட நிறைய மங்கள விசேஷங்கள் செய்வது, இந்த மாதிரியான ஒரு நல்ல சுச்சுவேஷன் இந்த மாதம் அமையும். குறிப்பாக வெளியூர் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவே வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பார்களே ஆனால் வேலையில் இடமாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக அரசு அதிகாரிகள் நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் அல்லது வந்து ஒரு போலீஸ் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், இன்னும் சொன்னால் ஒரு ஏஇ, எஸ்டிஓ அல்லது வந்து அதுக்கு மேலே இஇ, அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு chairman, director, secretary, chief secretary, இடமாற்றம் டிரான்ஸ்ஃபர்ஸ்க்கான காலமாக இந்த காலம் அமைகிறது. மார்ச் மாதம் அமைகிறது கும்பராசி அன்பர்களே. அப்போ இடமாற்றம், வேலையில் இடமாற்றம் நிகழும். அதே சமயத்தில் வேலையில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு கும்பராசி அன்பர்களே. சரி, இப்போ நம்ம நிறைய நம்ம டிவியில் பார்க்குறோம், 500 ரூபாய் இவரை லஞ்சம் வாங்கினார்னு ஒருத்தர் கையெழுத்து, ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ? வெறும் 500 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா, இதுக்கெல்லாம் டிவியில் காமிக்கிறாங்க. நாங்கள் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஆனால் இதை தாண்டி நிறைய மிஸ்டேக்ஸ் நடக்குது. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? கிரக கோளாறு, ஜாதகம்தான் காரணம். அப்போ அந்த அரெஸ்ட்டுன்னு வருதுனாலே அங்கே சூரியன் ராகு கூட சனி சேரணும். அப்போ உங்கள் ஜாதக அமைப்பில் அந்த மாதிரி ஒரு அவயோக நேரம் இருக்குமே ஆனால் அந்த மாதிரிலாம் ஒரு அவப்பெயர் ஏற்படுவதற்கு, வீண் பழிகள் ஏற்படுவதற்கு, அல்லது நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னாலே அதுக்கு அந்த ராகு, சூரியன், சனி இவங்க 3 பேரும் காரணமாக இருக்கணும். கூட ஜாதகன் அந்த குரு அல்லது லக்னம் அங்கே சம்மந்தப்படணும்.
அதை போல கும்பராசி என்பவர்களே இந்த மாதம் மார்ச் மாதம் அப்படி தான் அமையுது. நீங்கள் கும்பராசியாக இருந்தாலும் கும்ப லக்னமாக இருந்தாலும் சரிதான், தேவையில்லாத வீண்பழிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தேவையில்லாத வீண்பழிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கை தேவை. ஏன் தேவையில்லாத அப்படியே தள்ள கை வச்சுன்னு உட்காரக்கூடாது. தள்ளேருந்து கை எடுத்துடணும். அப்படியே அப்படி போய் தள்ள கை வச்சுன்னு உட்காந்துட முடியாது. பிரச்சனை வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு நம்ம ஃபேஸ் பண்ணணும். புரியுதுங்களா? அப்போது ஏன் தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறோம்னாக்கா, உங்கள் ராசிநாதன் சனி பகவானோடு, அது ஜென்ம சனி. இப்போ ராசிநாதன்லாம் உங்களுக்கு நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அவரை போய் நம்ம கொஞ்சம் முடியாது. இப்போ அவர் ஒத்துக்கவே மாட்டார். அப்போது கும்பராசி என்பர்களே, சனி பகவான் ராசியில் சனி பகவான் கூட வந்து செவ்வாய். செவ்வாய் யாருங்க உங்களுக்கு? செவ்வாயை பொறுத்தவரை உங்களுக்கு 3க்கும் 10க்கும் உடையவர், முழு அசுபர். பொதுவாகவே உங்கள் சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. இது கூட என்ன பண்ணுறாருங்க, 3 10 கூடியவன் அசுபராக உங்கள் லக்னத்திற்கும் ராசிக்கும் அசுபராக மாறிடுறார். ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார், ஏற்கனவே அவங்களும் நமக்கு வாய்க்கா தகராறு, இப்போ பொண்ணு தாளாறு வேறுவா அப்படின்வார். அந்த கதையாக ஏற்கனவே செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது. அது போக பாவங்கள் அடிப்படையிலும் ஆகாது. அந்த செவ்வாய் சனியோடு ராசியில் அமர்கிறார். அதோடு மட்டுமல்ல, கூட சுக்கிரன் 4க்கும் 9க்கும் உடையவர். அவரும் உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகமாக அமைந்து விடுகிறார். அப்போ என்ன நடக்குங்க? ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டியது இருக்கும், ஒரு சத்காரியம், ஒரு மங்களகரமான சுப நிகழ்ச்சி நடக்க வேண்டியது இருக்கும். அல்லது ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஒரு நன்மையான ஒரு வேலை கிடைக்கிறதுன்னு வச்சுப்போமே, இந்த வேலைக்காக ட்ரை பண்ணியிருப்பீங்க, வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுவீங்க. அங்கே போய் பார்த்தா சுச்சுவேஷன் மாறி இருக்கும். நீங்கள் நினச்சது ஒன்றா இருக்கும், அங்கே வேலை அங்கே ஜாபில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ அன்பு நண்பர்களே, கும்பராசி அன்பர்களே, மாறுபட்ட கால சூழ்நிலைகள் நிலவும். ஏன்னா நிறைய கும்பராசி அன்பர்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். சார் என்னடா இது, நேற்று தானே கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், விளக்கேற்றிட்டு வந்தோம், நேற்று தானே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம், நேற்று தானே போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம், நேற்று தானே காலை விழுந்து கும்பிட்டு வந்தோம், குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்தோமே. இப்படி ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் ஒவ்வொரு விதமாக புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கும்பராசி அன்பர்களே, இந்த சனி செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது நிச்சயமாக உங்க பார்த்தீங்கன்னாக்கா 3 10க்கும் 4 9க்கும் உடைய கிரகங்கள் ஒன்றிணைகின்றன. அதுவும் உங்கள் பாவத்தில். இதில் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் அதிபதி 2ஆம் பாவத்தில் அமைகிறார்.
ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் அமைகிறார். இப்போ 2, 7 என்பது கண்டகஸ்தானம். அப்போ கும்ப ராசி என்பர்களே, வண்டி வாகனங்கள் வெளியில் போகும்போது வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனம் எதுவானாலும், டூ வீலராக இருக்கட்டும், சைக்கிளாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வண்டியில் போகும்போது வரும்போது ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லது ஆல்ரெடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஒரு விபத்து நடந்திருக்கு, அது ஏதாவது ஒரு ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கு, நிச்சயமாக நீங்களாம் ரெக்கவரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செட்டாகி நல்லபடியாக செட் ஆகிட்டு திரும்பி அதை ரீஜாயின் பண்ணுறதுக்கோ இல்லை ஜாபில் போய் சேருவதற்கோ அல்லது திரும்ப எழுந்து கடைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் உங்களுக்கு குறைகள் இருக்குமே ஆனால், அல்லது விபத்து சம்மந்தப்பட்ட மாதிரி பாதிக்கப்பட்டு ஆப்ரேஷன்ஸ் எது நடந்திருக்குமே ஆனால், பாதிக்கப்பட்ட கும்பராசி என்பர்கள் நல்லா தேறி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு ஏற்படும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மன பயம், சம்பந்தமே இல்லாமல் கும்பராசி என்பர்களே உங்களுக்கு மனசில் தேவையில்லாத மன பயம் இருக்கும். இந்த மன பயத்தை பொறுத்தவரையில் கிரக கோளாறு, ராகு சனி ராகு தொடர்பு, பொதுவாக எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டாலே கும்பராசி என்பர்களே அது தேவையில்லாத மனசில் குழப்பம், ஒரு ஒரு விதமான பதட்டம் ஏற்படும். தேவையில்லாத மன பயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அது நடக்குதோ இல்லையோ, நடந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். அதே போல தான் சில சில குற்றங்கள், சில சில தோஷங்கள், சில சில சண்டை சச்சரவுகள், சம்பந்தம் இல்லாத சில சில சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்ல, தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வேலை செய்யக்கூடிய இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட பேசலை, என்னுடைய உயர் அதிகாரி என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு. அப்போது வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் செய்கிற இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அதே போல் அரசியல் தலைவர்கள், இந்த கும்பராசியை பொறுத்தவரையில அரசியல் தலைவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறார். இப்போ தான் டிசைட் ஆகும் அவங்களுடைய ஃப்யூச்சரு. அரசியல் நண்பர்களே, உங்களுடைய எதிர்காலம் இங்கே தான் இந்த மார்ச் மாதத்தில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், கும்பராசியை சார்ந்த அரசியல் தலைவர்கள் நமக்கு நேரடியாகவே பழக்கம் உண்டு. எத்தனையோ அரசியல் நண்பர்கள், தொழிலதிபர்கள் நம்மளுடைய அன்னை வாராகி இடத்திலே வந்து அம்பாளுடைய ஆசீர்வாதம் அவங்க ஜெயிச்சிருக்கு. வரும்போது பிரச்சனையோடு வருவாங்க, பெரிய பிரச்சனையோடு வருவாங்க. அப்புறம் அந்த அம்பாளுக்குரிய பூஜைகளை செய்து அம்பாள் வந்து நிச்சயமாக அவங்கள கை தூக்கி விட்டுருப்பாங்க, ஜெயிச்சிருப்பாங்க.
அதனால் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நண்பர்களாக இருப்பது உண்டு. ஸோ அரசியல் தலைவர்களுக்கு கும்பராசி நண்பர்களே, இந்த மார்ச் மாதம் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதுதான் அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்துக்கு நல்லா சிறப்பாக இருக்குமா, சாமி எனக்கு சீட்டு கிடைக்குமா, நான் ஜெயிப்பேனா, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ். அப்போ கும்பராசி நண்பர்களே, நிச்சயமாக அரசியல்வாதிகளுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. அதே போல் அரசியல் நெருக்கடிகள், அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக அரசியலில் தேவையில்லாத வீண்பழிகள், அவமானங்கள், தலைகுனிவுகள், அவச்சொல்கள், சோசியல் மீடியா அந்த மாதிரி இடங்களில் வந்து தேவையில்லாத அவப்பெயர்கள் ஏற்படுவது. அதே போல் தேவையில்லாத சிறை தண்டனைகள் கும்பராசிக்கு நாம் அதை சொல்லணும். அரசியல் இல்லை, அரசியல் துறையாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், ஃபெமிலியாரிட்டி மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போது தேவையில்லாத வீண்பழி கும்பராசி என்பவர்களை தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள் மற்றும் தேவையில்லாத வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், மெயினாக பதவி போட்டிகள். அது எனக்கு தானே தரணும், அந்த போஸ்டிங் எப்படி உங்களுக்கு கொடுத்தாங்க, அதனால் வரக்கூடிய தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள். அதே போல் கும்பராசி என்பவர்களை இன்னும் சொல்ல வேண்டும்னா எட்டாம் பாவம், எட்டுக்குடையவனும் இந்த ராகுவோடு இணைகிறார். உங்களுக்கு எட்டாம் பாவம் யாருங்க? புதன். 5க்கும் 8க்கும் உடைய அந்த புதன் பகவான் அவரும் எங்கே போய் ஜாயின் பண்ணுறாருன்னா ராகுவோடு இணைகிறார். அப்போ அந்த புதன் ராகு காம்பினேஷன் என்ன பண்ணுங்க? கண்டிப்பாக தேவையில்லாத பல சிக்கல், மறைமுகமான வேலையெல்லாம் உங்களை இழுத்து கொண்டு போய் தர தரன்னு இழுத்து போய் உட்கார வச்சிரும். அப்போ நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் ஒரு முறை அட்வைஸ் கேட்டு செய்கிறது சிறப்பு. சாமி நான் இதை செய்யலாமா, சாமி நான் இதை ஸ்டார்ட் பண்ணலாமா, சாமி இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறாங்க, இந்த சப்ஜெக்ட் உண்மைதானா, நம்ம உள்ளே போகலாமா? அப்போ எதையும் ஒரு அட்வைஸ் கேட்டு செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ அதே போல் எட்டாம் பாவம்னு சொல்கிறோம். அப்போ என்ன ஆகுங்க? எட்டுக்கூடிய புதன் நீச்சம் அடைகிறார், ராகுவோட சேர்கிறார். நீச்சமடைந்த புதன் என்ன பண்ணுங்க? கீழ்த்தரமான வேலைகளை செய்வார். அதுவும் ராகுவோட செய்யும்போது. அதுதான் சொன்னேன், அந்த தொழில் போட்டி, தொழில் எதிரி, அவமானம், வீண்பழி, பழி வாங்குறது, அரசியல் நெருக்கடி, ஐடி ரைடு அல்லது வந்து சிறை தண்டனைகள், இதெல்லாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் தர்மத்தை மீறிய செயல்களை எல்லாம் செய்ய வைப்பாங்க. அதே போல் செய்வினை கோளாறுகள், மெயினாக பிளாக் மேஜிக், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், டிப்ரெஷன்ஸு, இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்டு அங்கே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அப்போ கும்பராசி என்பவர்களை எதிலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். சாமி நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை சாமி, இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்க. இந்த மாதிரி ட்ரபுள் எனக்கு இருக்குது, இந்த மாதிரி ஜாபில் ப்ராப்ளம் இருக்குது, பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து பில்டிங்கில் ப்ராப்ளம் இருக்குது, அல்லது ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருக்குது, அல்லது சொசைட்டி சோஷியல் மீடியாவில் ப்ராப்ளம் இருக்குது, அல்லது கவர்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நான் இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, நான் இதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கவலை வேண்டாம் கும்பராசி என்பவர்களை, இதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய வழிபாட்டு முறைகளை தெரிஞ்சு அதுக்குரிய பரிகாரங்களை செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முறையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையும், நிம்மதியான எதிர்காலம் அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.